அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முட்டை மிட்டாய் நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு தான். இது நானாக ட்ரை பண்ணது, தப்பு இருந்துச்சுன்னா அப்படியே இக்னோர் பண்ணிக்கோங்க. ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது பாதாம் வந்துட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை வந்துட்டு தோல் வந்துட்டு உரித்து எடுத்துக்கிறலாம். பாதாம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவும் போடலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருந்தேன். நம்ம வீட்டில் அவ்வளோதான் இருந்துச்சா, சரி நம்ம தான் ட்ரை தானே பண்ணி பார்க்குறோம், டேஸ்ட் நல்லா இல்லைன்னா வேஸ்ட் ஆயிரும்ல, அதனால் கொஞ்சமாக தான் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். உங்களுக்கு வேணும்னா பாதாம் வந்துட்டு ஒரு நாற்பது கூட எடுத்துக்கிறலாம். இப்போ இது நல்லா இதை தோலை உரித்து எடுத்துக்கலாம். இது கேமரா எடுக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம அஃப்ரீன் அம்மா தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸ்வீட்டே இல்லாத கோவா இருக்கும்ல, அதை வந்துட்டு கடையிலேருந்து வாங்கிக்கிட்டேன். அப்புறமா நெய், அவ்வளோதான் இதோட இன்க்ரீடியன்ஸு. இதே பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன், அதை பார்த்து அப்படியே செஞ்சிட்டு இருந்தேன். கோவாவும் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்துட்டு ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்துட்டு மூணு ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். நீங்கள் ஏலக்காய் பவுடர் போடுறதா இருந்தாலும் பரவாயில்ல, நான் மூணே மூணு ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். மறுபடியும் சொல்கிறேன், இது நான் செய்தது. கேட்டனால அதோட ரெசிபி வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி செய்வாங்கல்ல, அந்த மாதிரி தான். இப்போ பாதாமை வந்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பால் ஊற்றி கூட அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன் பேஸ்ட்டாக. இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல சர்க்கரை, அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் மிக்ஸியை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இந்த மாதிரி இருந்துச்சு பாதாம், நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க. கோவா வந்துட்டு இந்த மாதிரி கட்டியாக இருந்த கட்டியாக இருக்குல்ல, அதனால் மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன் அதையுமே. இது வந்துட்டு ஸ்வீட் இல்லாத கோவா, ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. ஸ்வீட் கடையில் கேட்டால் கூட கொடுப்பாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஸ்வீட் கடை இருந்தால் கூட வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் வந்துட்டு நைன்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் குலோப் ஜாமுன் செஞ்சோன்னு வைங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கொஞ்சமாக மைதா மாவு போட்டு பிசைஞ்சிட்டு குலோப் ஜாமுன் செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா ஒரு விஸ்க் வச்சுட்டு பீட் பண்ணி எடுத்துக்கிறலாம். அப்புறமா நான் சொல்லியிருந்தேன்னா கோவாவில் வந்துட்டு குலோப் ஜாமுன் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு, நம்ம நார்மல் குலோப் ஜாமுன் மாவு இருக்கும்ல, அதை விட நம்ம கோவா வாங்கி செய்யும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். யாராச்சும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஆனால் அதோட கொஞ்சம் மைதா மாவு மிக்ஸ் பண்ணிக்கணும், இல்லைன்னா எண்ணெயில் போடும்போது கரைஞ்சி போயிடும். இப்போ ஒவ்வொரு முட்டையாக ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு முட்டை ஆட் பண்ணேன். முட்டையோட ஸ்மெல் வந்துட்டு சுத்தமாக தெரியல, ஏன்னா அதில் ஏலக்காய் போட்டிருக்கோம்ல, அது வந்துட்டு அந்த ஸ்மெல் இல்லாமல் ஆக்கிருச்சு. நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு முட்டையாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இன்னொரு முட்டை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா. இப்போ வந்துட்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்துட்டு உங்களோட இஷ்டம்தான். சில பேருக்கு நெய் அதிகமாக போட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும்ல, அவங்க வந்துட்டு இன்னும் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா எல்லாமே காஸ்ட்லியான திங்ஸாக இருக்குது இதில் ஆட் பண்ணுற எல்லாமே, அதனால தான்.
கொஞ்சோண்டு போட்டுட்டு அப்படியே வச்சாச்சு. ஏன்னா அஃப்ரா குட்டிக்கு அஃப்ரீன் அம்மாக்கு யூஸ் ஆகும்ல, அதனால அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் நெய் கூட போட்டுக்கலாம். நம்ம வந்துட்டு கோவா போட்டிருக்கோம்ல, அதனால இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்துட்டு ஒரு கடாயில் ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் வந்துட்டு திக்கார அளவுக்கு அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறது கிண்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்மளும் அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கைவிடாமல் வந்துட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னு வைங்களேன் நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆயிருதா, அடி பிடிச்சிரும்ல. அதனால அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறலாம். யாராச்சும் முட்டை மிட்டாய் சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பால்கோவா மாதிரியும், ஆனால் பால்கோவா வந்துட்டு சாஃப்டாக இருக்கும்ல அந்த மாதிரி இல்லை, இது வந்து நல்லா ஜூஸியாக ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அதோட டேஸ்ட் அப்படி தான் இருக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் சாப்பிட்டது கிடையாது. நல்லா வத்துனதுக்கு அப்புறமா இது இதை வந்துட்டு வேற ஒரு ட்ரேக்கு மாற்றிட்டேன். ஓடிஜியில் வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம இதை வந்துட்டு பேக் பண்ணி எடுக்கணும். நான் வந்துட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சேன். இது வந்துட்டு நம்ம கடாயில் கிண்ணோம்ல, அதுலேயே பாதி கொஞ்சம் ஒட்டி இருந்துச்சா, அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருந்துச்சு. இந்த கடாயில் குழம்பு ஒட்டி இருந்துச்சுன்னா அதை பரட்டி சாப்பிட்றது, அதெல்லாம் வந்துட்டு நம்மளாம் நைன்டிஸ் கிட்ஸ் வழக்கமாக வச்சுருப்போம்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கும் நானும் சாப்பிட்டேன், அஃப்ரா குட்டிக்கும் கொடுத்தேன், அஃப்ரீன் அம்மாவும் சாப்பிட்டாங்க. அதுவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை வந்துட்டு நல்லா பேக் பண்ணி எடுத்துடலாம். ஓடிஜியில் வந்துட்டு வச்சுட்டேன். உங்கள் வீட்டில் ஓவன் இருந்தால் நீங்கள் ஓவனில் வச்சுக்கோங்க. அடுப்பு இருந்துச்சுன்னா அடுப்பில் கூட வச்சுக்கலாம். குக்கர் குக்கர் மேலே குக்கரில் நம்ம கேக் வைப்போம்ல, அந்த மாதிரியே தான் இதுவும் வச்சாச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அஃப்ரீனாத்தா வந்துட்டு ஒரு ஆறு மணி போல் வந்துட்டாங்க. நோம்பு பெருநாளைக்கும் லீவ் போடலையா, ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு போல இருக்குது. காலையில் வேலையை முடிச்சுட்டு ஈவினிங்காக வந்துட்டாங்க. கேட்குதா நம்ம அஃப்ரா குட்டியோட சவுண்டு? வெளியில் விளையாடுறது இங்கே வரைக்கும் கேட்குது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரெடியாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சோன்னு வைங்களேன், மேலே இன்னும் கலர் வரும். நான் தான் போதும்னு எடுத்துட்டேன். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கட் பண்ணலாம். பார்க்கவே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நமக்கும் சக்ஸஸ் ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. உண்மையாக சொல்லப்போனால் நல்லா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இப்படி தான் நான் முட்டை மிட்டாய் செஞ்சுருந்தேன். மேலே உள்ள லேயர் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, கொஞ்ச நேரத்தில் திக்காயிருன்னு சொல்லிட்டு அவங்க நெய் தடவை சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் பார்த்தீங்கன்னா லைட்டாக நெய் தடவி இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. மறுநாள் காலையில் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸும் இதான் கொடுத்து விட்டேன். ஏன்னா இதில் இருக்கிறதெல்லாம் முட்டை கோவா அந்த மாதிரி தானே, பாப்பாவுக்கு ந என்ன சொல்கிறது நல்லது தானே, அதனால் அதை கொடுத்து விட்டாச்சு. பார்க்க எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸியாக சூப்பராக இருந்துச்சு. இப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் முட்டை மிட்டாய் செஞ்சேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஃபீனாத்தா வந்துட்டு ஆறு மணிக்கு வந்தனால வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு எப்பயும் போல் ரொம்ப நாளாச்சு ஒரு ரவுண்ட் போய் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தனால வெளியில் எங்கேயுமே போகவே இல்லையா. சரி இன்னைக்கு வாங்க உங்களை நான் ஒரு ரவுண்ட் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அஃப்ரீனாத்தா சொன்னாங்க. அம்மாவையும் அப்படி பார்த்துட்டு, அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களா, அதனால் அவங்களையும் பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு தான். அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சந்தில் ஒருத்தர் கல்யாணம், அதனால் தெரு ஃபுல்லாக இந்த மாதிரி லைட் போட்டிருந்தாங்க. நான் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் ஆயிடுச்சு அந்த சைடு, அதனால் தெரியலை. ஒரு ஃபைவ் டேஸாகவே இந்த மாதிரி லைட் போட்டிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அஃப்ரா குட்டி அதெல்லாம் பார்த்தோன்னே குஷியாயிட்டாங்க.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அம்மாவை பார்த்துட்டு கொஞ்சம் சத்தமாவுக்கு வந்துட்டு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வாங்கி சொன்னால் அம்மா வாங்கி வச்சுருவாங்களா, நான் வறுத்து அரைச்சிருவேன். அதனால் அம்மாட்ட அந்த லிஸ்ட்டையும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அம்மா வீட்டில் உட்காந்துருந்தேன். அத்தம்மா கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க பேச தான் ஆள் கேட்பாங்க, இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான். அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா அவங்க அத்தா கல்யாணம் அவங்க அத்தா கல்யாணம்னு சொல்லிட்டு இருந்தா. எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்க அத்தா கல்யாணம் பண்ணால் உங்களெல்லாம் என்னடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மேடம் பார்த்தீங்கன்னா மொட்டை போட்டதை காமிச்சிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, மொட்டை போட்டோன்னு புள்ள ஃபேஸே மாறிடுச்சு. அத்தா கூட சொன்னாங்க ஃபேஸ் மாறிடுச்சு, ஆல்ரெடி ஒல்லியாக போயிட்டா மொட்டை போடவும் கூட கொஞ்சம் ஒல்லியாக தெரியுறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மொட்டை போட்டால் தானே முடி நல்லா திக்காக வளரும். அப்புறம் அப்படி நம்மலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்குமே நான் மொட்டை அப்பப்போ போட்டுக்கிட்டே இருப்பேன். இருந்தாலும் இப்போவுமே கலக்கமாக தான் இருக்குது அவளோட முடி. அப்படியே பார்த்துட்டு பீச்சுக்கு வந்தாச்சு. எப்பயும் போல தான். இந்த சைட் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. முன்னாடியெல்லாம் இங்கிட்டலாம் உட்காரவே முடியாது, ஒரு மாதிரி இருட்டாக இருக்குமா. ஆனால் இங்கிட்டு ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணி செடியெல்லாம் நட்டு வச்சுட்டு லைட்டெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
வேணும் அஃப்ரா குட்டிக்கு என்ன வேணும்?
பஜ்ஜி.
பஜ்ஜியா?
பஜ்ஜி.
பஜ்ஜியா வேணும்?
பஜ்ஜி.
மொட்டை எங்கம்மா இருக்கு?
இல்ல.
எங்க இருக்கு மொட்டை? காமி எங்க காமி? அக்காட்ட சொல்லு, மொட்டை போட்டாங்கக்கா சொல்லிடு.
எந்த தைரியத்துல என் தங்கச்சி பிள்ளைக்கு முட்டை போட்டிருக்கீங்க?
அப்பதான் முடி நல்லா வளரும்.
அடிச்சிருவேன் பாத்து.
புத்தியமோ.
என்ன என்ன?
அக்காவுக்கு மொட்டை போடுவோமா? அக்காக்கு என்ன வேணும் கேளு. அக்காக்கு என்ன வேணும் கேளு.
என்னதான் நம்ம வீட்டில் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டாலும் அந்த பானிபூரி பார்த்தீங்கன்னா பானிபூரி, சுண்டல், அதெல்லாம் பஜ்ஜி, மெயினாக பஜ்ஜி, இதெல்லாம் வந்துட்டு பீச்சில் சாப்பிட்ற மாதிரி வரவே வராதுல்ல. அதனால நான் எப்போ போனாலும் ஒரு பிளேட் பானிபூரி வாங்குவேன். அதே மாதிரி எனக்கு ஒரு பிளேட் பானிபூரி. அஃப்ரின் அத்தா வந்துட்டு அவங்களுக்கு காலிஃப்ளவர் ஆர்டர் பண்ணாங்க. அஃப்ரின் மேடம் வந்துட்டு எப்பயும் போல தான் அவங்களோட என்ன அது என்னது ஸ்ப்ரிங் ரோல் இருக்கும்ல, பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோலு, அதை தான் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஆளுக்கு ஒவ்வொரு ஐட்டம் ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த பானிபூரி பானிபூரியில் வந்துட்டு எப்பயுமே உருளைக்கிழங்கு வச்சு தருவாங்களா, இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சுண்டல் இருக்கும்ல, அதே வச்சு கொடுத்துருந்தாங்க. அதோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நார்மலாக உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்றத விட அந்த பிளேட் சுண்டல் வரும்ல, அதை வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் காலிஃப்ளவர் பக்கோடாவுமே சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. என்ன சொல்கிறது, நல்லா சுட சுட போட்டு கொடுத்துருந்தாங்க. சில கடையிலலாம் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுட்டு அப்படியே எடுத்து கொடுப்பாங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா இருந்துச்சு. ஸ்ப்ரிங் ரோல் பார்த்தீங்கன்னா மற்ற கடையை விட இங்கே கொஞ்சம் வந்துட்டு சுமாராக தான் இருந்துச்சு. மற்ற கடையில் வந்து நல்லா கிறிஸ்பியாக கொடுப்பாங்க. இங்கே வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்க பொரிச்சா எப்படி இருக்கும், நம்ம நார்மலாக வேக வைப்போம்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அஃப்ரின் அம்மாவுக்கு வந்துட்டு அது என்னமோ என்ன சொல்கிறது, குட்டி பசங்களுக்குலாம் அதை பார்த்தோன்னே ஒரு வைப் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் நம்ம அஃப்ரின் அம்மாவுமே. சரி அவளுக்கு பிடிச்சதை சாப்பிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு அக்காவும் தங்கச்சி ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். ஜாலியாக கிளம்பிட்டோம்.
இவ்வளோ பெரிய பில்டிங் லிஃப்ட் வச்சிருப்பாங்களா வீடு? அதுக்கெல்லாம் ஹவுசிங் போர்டு தானே அது.
ஆமாம் ஆமாம். ஆமாம்.
செம்மையா கட்டிட்டாங்க. இந்த பிரிட்ஜையும் அழகா ஆக்கிட்டாங்க பாத்தீங்களா, நீட்டா. நல்லா அழகா ஆக்கிட்டாங்க பாரு, நீட்டா. என்னப்பா அந்த ஃபேமிலியோட வந்து உட்காந்துட்டு போற மாதிரி. சூப்பர் ஆயிடுச்சு. இப்ப இந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்கல்ல இந்த செடிக்கெல்லாம்.
ம். மீன் குழம்பு சாப்பாடு ஐம்பது ரூபாயா?
நான் டோரா புஜ்ஜி பாரு.
டோரா புஜ்ஜி, டோரா புஜ்ஜி பாரு.
அங்க டோரா புஜ்ஜி தான் இருந்துச்சு.
வீரா
ஆமா.
டோரா
இப்ப இல்ல வீரா, இது கூரை கடை தானே. மூங்கிலா என்னமோ வருமே, மூங்கில் உணவகமா?
அது
காலமா.
உங்கள் மீனவனா? உங்கள் மீனவன் மெஸ். இங்கதான் ஒரு நாளைக்கு போய் சாப்பிட்டு பார்க்கணும் அப்படி இருக்குது.
ஆ அசோ.
என்னடா தங்கம் அப்புறம் குட்டி,
ஆமா.
நிறைய
அசோ.
இங்க ஆக்டர்லாம் வந்திருப்பாங்க போல. மீனவன் உணவகம் இது இருக்கு, மீனவன் உணவகம்,
ஆ அசோ.
ஏசி வேற இருக்கா?
மூங்கில் உணவகம் கட்டி வச்சிருக்காங்க பாத்தியா?
ரொம்ப நேரம் இருக்குல்ல.
மூங்கில கட்டியிருப்பாங்க போல.
இதே சேர வேண்டியதானே?
ஏதோ சேரலையா அக்கா கடை கோமாளியில.
இப்போதான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம என்ன சொல்கிறது, எங்கெங்கேயோ போகிறத விட நம்ம ஹஸ்பண்ட் கூட பைக்கில் ஒரு ரவுண்ட் பேசிகிட்டே போகிறது வந்துட்டு ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல. நம்ம மைண்ட் அப்செட்டாக இருந்தால் கூட அஃப்ரீனத்தை வந்துட்டு காலையில் சண்டை போட்டு போவாங்களா, நைட்டு வந்துட்டு ஈவினிங் வந்துட்டு சீக்கிரமாக வேலை முடிச்சுட்டு வந்துட்டு வெளியில் நின்றே கூப்பிடுவாங்க, வாமா போகலாம் வாமா போகலான்னு சொல்லிட்டு, வெளில போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு நீங்கள் சண்டையை சமாதானம் பண்ணுறதுன்னு கூப்பிடுறீங்கன்னு சொல்லிட்டு நான் போகாமல் சீன் போடுவேன். அப்புறம் வந்துட்டு போயிடுவேன். ஆனால் அந்த சண்டை நடந்த மாதிரியே தோ தோணாது. நம்ம வீட்டுக்கு வரும்போது போகும்போதே வந்துட்டு ஒரு மாதிரி ஹாப்பியாக ஃபீல் இருக்குமா. ஒரு ரவுண்ட் தான் போவோம், இருந்தாலும் அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும், ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம காலைல போட்ட சண்டை மறந்து போயிடும். மோஸ்ட்லி அஃப்ரீனத்தா தான், நானே சண்டை போட்டாலும் அவங்களே வந்து என்கிட்ட பேசிடுவாங்க. என்கிட்ட அந்த ஹேபிட் இல்லவே இல்லை. மறுநா என்ன சொல்கிறது, நானே கால் ஏதாவது எமர்ஜென்சி கால் பண்ணால் கூட அன்றைக்கி சண்டை நடந்த மாதிரியே பிஹேவ் பண்ண மாட்டாங்க. சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் விட்டு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா எனக்கும் இருக்கணும். பட்டு நமக்கு என்ன சொல்கிறது, அந்த ஈகோ வந்து கிராஸ் பண்ணிடுது. ஆனால் அப்படின்னா தான் நன்மை, யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு தானே நன்மை ஃபஸ்ட்டு. அதனால் அவங்க நிறையா நன்மை சேர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த என்னாலையும் பேசாமல் இருக்க முடியாது. கொஞ்ச நேரம் இருப்பேன், அப்புறம் அவங்க பேசலன்னு வைங்களேன், இப்போலாம் நீங்கள் முன்னாடி மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு நானே பேசிடுவேன். என்ன பண்ண முடியும், அவ்வளோதான். வரும்போது காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ்.